உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகிறார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகருக்கு எளிதாய் கிடைக்கக்கூடிய அருகம்புல் மிக விருப்பம். அருகு வைத்து விநாயகரை வழிபட்டால் பிறவி பிணி நீங்கி இன்பம் பெறும். இந்த கருத்தை தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் முப்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி பதினாறாவது நாள். இன்றைய விசேஷம் தெலுங்கு புத்தாண்டு, அரசு விடுமுறை. தெலுங்கு புத்தாண்டு சந்திர தரிசனம், இஷ்டிகாலம், ஸ்ரீரங்கம் நம்பெருமான் புறப்பாடு, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி, காளிங்க நர்த்தனம், திதித்துயம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, திதி பிரதமை மதியம் இரண்டு ஐம்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி மாலை ஆறு முப்பத்தி ஏழு வரை, அதற்கு பிறகு அஸ்வினி. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி மற்றும் kanni ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பு உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வைத்தியம் செய்யக்கூடாத நாளும் நட்சத்திரமும். உடல் அசௌகரியம் என்பது சிறுவர் முதல் பெரியவருக்கு அனைவருக்கும் வரும். இதில் காய்ச்சல், தலைவலி போன்ற சாதாரண உடல் நோய்களுக்கு நாளும் கிழமையும் கடைபிடிக்க வேண்டியது இல்லை. கண்ணுக்கு புலப்படாத நோய்களும் கடுமையான நோய்களும் நமக்கு எப்பொழுது வரும், அதற்கு எப்பொழுது தீர்வு உண்டாகும் என்று யாராலும் அறிய முடியாது. ஆனால் ஜாதகத்தின் வாயால் எந்த நோய் எந்த கிரக மாறுதலால் வந்தது, எந்த கிரக தசா புத்தியில் விபத்து ஏற்பட்டது என்பதையெல்லாம் அறியலாம். அதுபோல விபத்து நிகழ்வதற்கு முன்னேறும் நோய் வருவதற்கு முன்னேறியும் முன்கூட்டியே அறியலாம். நோய் என்று வந்து எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் படுத்து விடுவார். சில வீடுகளில் மருமகள் வந்த நேரம், மருமகன் வந்த நேரம் என்று சொல்வார். இது தவறான கருத்தாகும். நோய் வருவதற்கு காரணம் விதி என்பதை உணர வேண்டும். நாம் யாரையும் வெறுக்காமல் வந்த நோய் உடலை விட்டு நீங்குவதை பற்றி மட்டுமே ஆராய வேண்டும். ஸ்ரீ தத்துவ நிதி எனும் நூலில் எந்த நட்சத்திரத்தில் வியாதி வந்தால் எத்தனை நாட்களில் தீரும் என்று கூறப்பட்டுள்ளது. அதற்கு உரிய வழிபாடுகளும் என்ன வகையான தானம் செய்ய வேண்டும் என்று தெளிவாக எடுத்து உரைக்கப்பட்டது. ஆனால் அதிலே காணப்படும் பரிகாரங்களை செய்வது அவ்வளவு எளிதல்ல. ஜாதக அலங்காரம் எனும் நூலிலே வாஸ்து சம்பந்தப்பட்ட நூலிலும் வைத்தியத்திற்கு செய்வதற்கு ஆகாத சில நாட்களையும் நட்சத்திரங்களும் தெளிவுபடுத்தி உள்ளார். அந்த நாளும் நட்சத்திரமும் சேர்ந்து வரும்பொழுது வைத்தியம் செய்தால் மரணம் ஏற்படும் என்பதும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதனை முழுமையாய் தெரிந்து கொண்டால் தங்களது வீட்டில் அல்லது உறவுகளில் அல்லது தெரிந்த இடங்கள் உள்ளவர்களுக்கு கடுமையான நோய் வந்திருந்தாலும் கூட அவர்களை பாதகமான நட்சத்திர நாளில் வைத்தியம் செய்ய அனுப்பாமல் மறுநாள் அனுப்பலாம். வைத்தியம் செய்ய ஆகாத நாளும் நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை கூடிய பரணி நட்சத்திரம், திங்கட்கிழமை கூடிய சித்திரை நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை கூடிய சித்திரை நட்சத்திரம், புதன்கிழமை கூடிய கேட்டை நட்சத்திரம், வியாழக்கிழமை கூடிய கேட்டை நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை கூடிய ரேவதி நட்சத்திரம், சனிக்கிழமை கூடிய ரேவதி நட்சத்திரம். மேற்குறிப்பிட்ட நாளும் நட்சத்திரமும் பெரிய வைத்தியத்துக்கு ஆகாது. இந்த தினங்களில் அறுவை சிகிச்சைகளும் செய்யக்கூடாது என்பதை நாம் மனதில் நிரப்பிக் கொண்டால் பலாபலன்கள் கிடைக்கும். இது யாருக்கு தேவையோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கிறேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஆறாவது இடம், ஆறாவது ஸ்தானம், ஆறாவது பாவம், இதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். ஆறாவது பாவம் என்றால் ஜோதிட சாஸ்திரத்திலே ரணம், ருணம், சத்ரு என்று அழைக்கப்படுகிறது. புதன் எட்டிலே நிற்க நரம்பு தளர்ச்சி, பக்கவாதம், வெண்குஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குரு எட்டிலே நிற்க சக்கரை வியாதி, இது எட்டாம் வீடு ஜலராசியாக இருக்க கண்டிப்பாக சர்க்கரை நோய் ஏற்படும். சுக்கிரன் எட்டில் நிற்க சக்கரை வியாதி, இதுவும் எட்டாம் வீடு ஜலராசியாக இருக்க கண்டிப்பாக அந்த நோய் ஏற்படும். சனி எட்டிலே நிற்க சிறுநீர் பையில் கோளாறு, சக்கரை வியாதி, கண்களிலே சதை, பால்வினை நோய்கள். சுக்கிரன் எட்டிலே நிற்க சிறுநீர் பையில் கோளாறு, சக்கரை வியாதி, கண்ணிலே சதை, பால்வினை நோய்கள். சனி எட்டிலே நிற்க பக்கவாதம், இடுப்பு பகுதியில் புற்றுநோய், கால்வலி கட்டி. குரு எட்டிலே நிற்க அல்சர், வயிற்றுப்புண், வலிப்பு நோய் மூலம் குறிப்பாக ராகு தசாவில் வரும். கேது எட்டில் நிற்க வயிற்று வலி, வயிறு சம்பந்தப்பட்ட நோய், பிறப்புறுப்பில் பிரச்சனை, சர்க்கரை நோய். குரு எட்டில் நிற்க அதுவே ஜலராசியாக இருந்தால் அதிகமாய் வரும், சர்க்கரை நோய் வரும். மேஷ லக்னத்துக்கு எட்டாவது வீடு விருச்சக ராசி குரு என்று சிம்ம லக்னத்திலே எட்டு மீனத்தில் குரு என்று இருக்க, dhanusu லக்னத்துக்கு எட்டாவது இடத்தில் கடகத்தில் குரு இருக்க சர்க்கரை நோய் வரும். கடகத்தில் சுக்கிரன் செவ்வாய் கூடி இருக்க சர்க்கரை நோய் வரும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குரு சந்திரன் இணைவதால் இந்த மூன்று ராசிக்காரர்கள் டக்கென உச்சத்திற்கு போவார். யார் அந்த மூன்று ராசிக்காரர்கள்? தற்பொழுது குரு பகவான் ரிஷப ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். ஏப்ரல் இரண்டில் சந்திர பகவான் ரிஷப ராசிக்குள் வருகிறார். ஏப்ரல் இரண்டாம் தேதி கஜகேசரி ராஜயோகம் உண்டாகிறது. குருவும் சந்திரனும் ரிஷபராசியில் இணைவதால் கஜகேசரி ராஜயோகம் உண்டாகிறது. இதனால் ஏப்ரல் இரண்டாம் தேதி இந்த மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடைவார். தற்பொழுது குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கின்றார். ஏப்ரல் இரண்டில் சந்திர பகவான் ரிஷபராசிக்குள் வருகிறார். ஏப்ரல் இரண்டாம் தேதி கஜகேசரி ராஜயோகம் உருவாகிறது. ஜோதிடத்தின்படி கிரகங்கள் தொடர்ந்து ராசிகளுக்கு இடையும் நட்சத்திரங்களுக்கு இடையும் பெயர்ச்சி அடைகின்றன. இதனால் பன்னிரண்டு ராசிகள் வாழ்விலே தாக்கம் ஏற்படும். அந்த வகையில் தற்போது ரிஷபராசியில் குரு பகவான் வீற்றிருக்கின்றார். குரு பகவான் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பையும் வழங்குவார். அதே நேரத்தில் சந்திர பகவானும் ரிஷபராசிக்கு வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதி வருகிறார். குரு பகவான் மற்றும் சந்திர பகவான் ஆகிய சுபமான கிரகங்கள் இணைவதால் கஜகேசரி ராஜயோகம் உருவாகும். கஜகேசரி ராஜயோகம் எதிர்பாராத செல்வமும் செழிப்பும் சில ராசிகளுக்கு தேடி நாடி ஓடி வரும்.
சமுதாயத்தில் பெரிய முன்னேற்றத்தை காண்பார்கள். அந்த வகையிலே மூன்று ராசிக்காரர்கள் பெரிய அதிர்ஷ்டம் அதிகமாகும். கஜகேசரி ராஜயோகத்தால் அதிக பலனை பெறுவார். முதலிலே ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் ஜாதகத்திலே கஜகேசரி ராஜயோகம் ஏற்படுவதால் நம்பிக்கைகள் அதிகமாகும். சமுதாயத்தில் சிறந்தவர்களோட தொடர்பு அதிகரிக்கும். இது எதிர்காலத்தில் கை கொடுக்கும். திருமணமானவர்கள் சிறந்த வாழ்க்கை கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். அவர்களோடு சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். பெற்றோர்களுடைய ஆசி கிடைக்கும். பழைய முதலீடுகளில் இருந்து திடீர் பணங்கள் வரும். ஆரோக்கியம் சிறப்பாகும். இதனால் மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது கடகராசி. கடகராசிக்காரருக்கு ஜாதகத்திலே கஜகேசரி ராஜயோகம் பதினோராவது வீட்டிலே உண்டாகும். இது பல்வேறான சாத்தியங்களையும் கதவுகளையும் உங்களுக்கு வாழ்க்கையில் திறக்கும். அதாவது தொழில் சிறப்பாக நடக்கும். புதிய கடைகளை கூட திறப்பீர்கள். உங்களது தொழில் பார்ட்னரும் சிறப்பாக செயல்படுவார். இருவரும் சேர்ந்து முதலீடு செய்து புதிய வேலைகளை தொடங்குவீர்கள். சமூகத்தில் உங்கள் மீதான மதிப்பு அதிகரிக்கும். கட்சிகள், இயக்கம் போன்ற சமூகம் சார்ந்த அமைப்பிலே நீங்கள் முக்கிய பொறுப்பை பெறுவீர்கள். அரசியல் இருப்பவர்கள் கடின உழைப்புக்கு பலன்களை பெறுவார். பொருளாதார அளவிலே முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது சிம்மராசி. தனியார் அல்லது அரசு வேலையில் பார்க்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வும் உத்திய ஊதிய உயர்வும் உண்டாகும். வேலையிடத்தில் மாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும். நல்ல சம்பளத்தில் புதிய வேலை உங்களை தேடி நாடி ஓடி வரும். தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகம், பொருளாதாரம் அதிகம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். கொடுக்கப்பட்ட பலாபலன்கள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலே சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் இப்பொழுது வெளியிட்டிருக்கின்றோம். அதிலே உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து பலன்களை பெறவும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன், தினப்பலன் சொல்லப்படுகிறது. இதே பகுதியில் மாத பலன், வருட பலன், பயிற்சி பலன்கள் அனைத்தும் கூறப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பற்றி நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஆறாவது பகுதி கடைசி பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலே வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்க. சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகள் திக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம், கவனம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதில் இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள்.
பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலரின் தவறுகள் சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம், கவனம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். எனினும் புதிய பாதையிலே பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே சாதிக்கின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் பராமரிப்பு செலவு அதிகரிக்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய பாதையிலே பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே சாதிக்கின்றன. மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரிகளிடம் வாடிக்கையாளர்களும் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கனிவாக பழகுங்கள். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் ஆதரவு பெறும். சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வாகனம் சிறு சிறு தொந்தரவுகளை தரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். எனினும் தாயாரின் உடல்நலில் மட்டும் அதிகம் கவனம் தேவை. சிலருக்கு வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனம் சிறு சிறு தொந்தரவுகளை தரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாகும். எனினும் தாயாரின் உடல்நிலை மட்டும் அதிக கவனம் தேவை. ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்த சிலருக்கு வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் மாலை நான்கு முப்பத்தி நாலு வரை சந்திராஷ்ட தினம் நீடிக்க இருக்கின்ற காரணத்தால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவ வழிபாடு, சிவபதிகம் அல்லது கோளாறு பதிகத்தை பாடி சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் மாலை நான்கு முப்பத்தி நாலுக்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மகாலட்சுமியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசாது. வாகனம் செலவு வைக்கலாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் செலவு வைக்கலாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் இருந்தாலும் திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே எதிர்பார்த்த காரியம் இழுபறியாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவு ஏற்படும். எனினும் இறுதியில் சோதனைகளை வென்று சாதனை படிப்பு. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் இருந்தாலும் திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையக்கூடும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியிலே எதிர்பார்த்த காரியம் இழுபறியாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாகத்தான் இருக்கும். பணியாளர்கள் செலவுகளால் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இறுதியிலே சோதனைகளை வென்று சாதனைகளை படைப்பீர்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சகோதரர் பணம் கேட்டு நச்சரிப்பார். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அரசாங்க காரியம் அனுகூலமாய் முடியும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்துவிட முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் வாடிக்கையாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரா பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் அரசாங்க காரியம் அனுகூலமாய் முடியும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விட முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வழக்கு விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் வாடிக்கையாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படும், கவனம் தேவை. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மருத்துவர் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வி வெற்றி பெறுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மருத்துவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிகள் கருத்து மோதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்து வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பல பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.